Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு அற்புதமான நிகழ்வை சொல்வதற்காகத்தான் இந்த சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 8/3/2024 அன்று மகா சிவராத்திரி ஒரு சிறப்பான நாள், நம் பாவங்களை போக்குகின்ற அற்புதமான நாள். அது மட்டுமல்ல, அந்த நாள் என்ன நாள்னு சொன்னீங்கன்னா 300 வருடங்களுக்கு பிறகு வரும் ஒரு அற்புதமான நாள். என்னடா இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, 300 வருடங்களுக்கு பிறகு நாம் கொண்டாட வேண்டிய அற்புதமான நாள். என்னென்ன அதில் விஷயங்கள் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சர்வார்த்தி சித்தி யோகம் அது இருக்குது, சிவயோகம் இருக்குது, சுக்கிர பிரதோஷம் மற்றும் மகா சிவராத்திரி, இப்படி அத்தனை நிகழ்வுகளும் அந்த நாளில் வருகின்றது. இது போன்ற ஒரு நாள் 300 வருடங்களுக்கு பிறகுதான் கிடைக்கும். அந்த அற்புதமான நாள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த அற்புதமான நாளை தேர்ந்தெடுத்து சாய் மகிமா ஒரு பிரமாதமான விஷயத்திற்கு இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மகா சிவராத்திரி சிறப்பு பூஜை எங்கே வச்சு பண்ணுறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். கோதாவரி நதிக்கரை ஓரம் ஸ்ரீ சுக்ராச்சாரியார் ஆலயத்தில் ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி மகாருத்ர அபிஷேக பூஜை மற்றும் லகு ருத்ர ஹோமம், இந்த இரண்டு பூஜைகளையும் பிரமாதமாக பண்ண போகிறாங்க. இந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த நம்பர் சாய் மகிமா நம்பர். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நான் இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு எஸ்எம்எஸ்ஸோ வாட்ஸ்அப் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா அவங்க உடனே உங்களை தொடர்பு கொள்வார்கள். சில ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த நிகழ்வில் பங்கேற்கலாம். இந்த அற்புதமான நிகழ்வில் பங்கேற்றால் நமக்கு என்ன நற்பலன்கள் கிடைக்கும் கேட்டிங்கன்னா, செல்வ செழிப்புடன் வாழும் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், ஏழ்மை நிலை விலகும், குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அது மட்டுமல்ல, நீண்ட ஆயுள் கிடைக்கும். இது அத்தனையும் சிவபெருமானின் அற்புத ஆசீர்வாதத்தோடு நமக்கு கிடைக்கும். இந்த நிகழ்வில் ஒரு பிரமாதமான அன்னதானத்திற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு விரத தினம் என்பதால் சாபுதானா கிச்சடியும் பழமும் கொடுக்க போகிறாங்க. அன்றைக்கி சுக்கராச்சாரியார் ஆலயத்திற்கு வருகின்ற அத்தனை பக்தர்களுக்கும் மாலை 4 மணிக்கு ஆரம்பிக்குது ஃபங்க்ஷன், காலையில் 6 மணி வரைக்கும் போகும். இந்த நிகழ்வில் பங்கேற்கும் அத்துணை பேருக்கும் சாபுதானா கிச்சடியும் பழம் கொடுக்க போகிறாங்க. இது மட்டுமல்லாமல் அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் இருக்கக்கூடிய பள்ளியில் உள்ள குழந்தைகளுக்கு அன்று நாள் முழுவதும் 3 வேளையும் அருமையான அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுபோக ஷீரடியை சுற்றியுள்ள அந்த செங்கல் சூளை வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கும் அன்னதானம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இத்தனை நிகழ்வும் அன்று நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். வருகின்ற 8/3/2024 தேதி மகா சிவராத்திரி, 300 வருடங்களுக்கு பிறகு வரும் அற்புதமான நாள். அந்த நாளில் ஸ்ரீ சுக்கராச்சாரியார் ஆலயத்தில் மகாருத்ர அபிஷேக பூஜை மற்றும் லகு ருத்ர ஹோமம் இதெல்லாம் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் பங்கேற்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய அருள் பரிசுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமாக ஹோம பிரசாதம், அந்த பூஜை பிரசாதம் நம்ம வீடு தேடி வரும். அது மட்டுமல்லாமல் பஞ்சமுக மகா சிவபெருமானின் அற்புதமான படம் நம்மை தேடி வரும். அந்த படம் நம்ம வீட்டில் இருந்தாலே அஷ்ட ஐஸ்வர்யம். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த படம் தான் அற்புதமாக நம்மை தேடி வரும். அது மட்டுமல்லாமல் சுக்கராச்சாரியார் ஆலய பிரசாதமும் பாபா பிரசாதமும் நம்மை தேடி வரும். இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தி வருகின்ற 8/3/2024 தேதி மகா சிவராத்திரி பூஜையில் பங்கேற்று சிவபெருமானின் அருளாசிகளுக்கும் சுக்கராச்சாரியாரின் அருளாசிகளுக்கும் மற்றும் சாய்நாதரின் அருளாசிகளுக்கும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.